பெருங்கோபத்துடன் பேரன்பாக EMTAN VOICE. சொல்லுங்க.
சார் வணக்கம். இப்போ அண்மையில் 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி மாநாடு நடத்தியிருக்காரு. அந்த மாநாடை பற்றி உங்களோட கருத்துக்கள் மற்றும் உங்களோட விமர்சனங்கள்.
இது தேர்தல் வந்தாலே எல்லா கட்சிகளும் மாநாடு நடத்துறது வந்து இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம் ஆகிப்போச்சு. அதுவும் பொதுவாக ஆளுங்கட்சி வந்து தேர்தலுக்காக பயந்து மாநாடு போடாது. முதல் முறையாக திமுக பயந்து தான் அந்த மாநாடு போட்டிருக்கோன்ற மாதிரி ஒரு சந்தேகம் இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த
அவங்க ஆளுங்கட்சி அவங்களுக்கு என்ன பயம் இருக்கு?
ஆளுங்கட்சிக்கு வந்து பயத்தை தான் இது காட்டுது. நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். என்ன பயம் இருக்குன்னு நம்ம பார்க்க முடியாது. பயத்தை தான் அது காட்டுது. பயத்தோட வெளிப்பாடு தான் நான் பலசாலின்னு காட்டுவாங்க. பயப்படாத வந்து நான் பார்த்துலாம் போகணும்னு போயிடுவான். பயப்படுற என்ன பண்ணுவான், நம்மளே நான் தான் பலசாலின்னு காட்டுவான். ஆனால் அந்த பலசாலின்னு காட்டுறதா அவங்க மாநாடு நடத்திருக்காங்க. அந்த மாநாடு வந்து பயத்தோட வெளிப்பாடு தான்.
இல்லை, அவங்க நாடாளுமன்ற தேர்தல் ஒத்திகையே அதை பார்க்குறாங்கன்னு அவங்க கட்சியினர் பேசிக்கிறாங்க.
இல்லை, அது உண்மைதான். வர நாடாளுமன்ற தேர்தலுக்காக தான் நாங்கள் பலம் வாய்ந்தவங்க, முதல்ல நம்ம ஆளுங்கட்சி 40 எங்களுதுன்ற மாதிரி தான் அவங்க போகிறாங்க. ஆனால் அது வந்து
இல்லை, அவங்க இந்தியாவே கைப்பற்றணும்னு சொல்றாங்க.
இந்தியாவை தமிழ்நாட்டை முதல்ல கைப்பற்றுறாங்களான்றதுலேயே சில பல கேள்வி இருக்கால. நிறைய ஓட்ட ஓடிசல் பித்தளைக்கு பேச்சு மான்ற மாதிரி இன்னைக்கு திமுகவுடைய நிலைமை வந்து முன்ன சீட்டு பங்குல அந்த கூட்டணி உடைக்கிறதுக்கும் வாய்ப்பு நிறைய இருக்கு. அதுவும் இல்லாமல் அதில் அப்படிலாம் சொல்ல முடியாது. தமிழ்நாட்டை கைப்பற்றுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இல்லை, அபிமான கருத்தா ஏதாச்சும் இதுக்கு ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா?
இல்லை, இந்த திமுக கூட்டணி கட்சிகளுடைய கூட்டணி உடைக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு.
அதான் ஏதாவது ஆதாரங்கள்.
இல்லை, தொகுதி பங்கீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கன்ஃபார்மாக இந்த டைம் வந்து பிரச்சனை வரும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க இந்த என்டிஏ இந்த ஐஎன்டிஏ கூட்டணி இருக்கு இல்லையா, அதுவே உடையிறதுக்கு 99% வாய்ப்பு இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேற்கு வங்கத்தில் வந்து மம்தா பானர்ஜி இப்போயே நாங்கள் 2 சீட் தான் கொடுப்போம், அவருடைய அந்த ராகுல் காந்தியோட நடைப்பயணத்துல வந்து பங்கேற்றுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதே நம்ம அகிலேஷ் யாதவும் அதே மாநிலத்தில் தான் இருக்காரு. அப்போ அதுக்கடுத்து பெரிய கட்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணியில் திமுக தான். அதுக்கு இங்கே தொகுதி பங்கீடுல பிரச்சனை வரும். காங்கிரஸ் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, விசிக வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பல சிக்கல் இருக்குது அதில். அது இல்லாமல் நீங்கள் அந்த தேர்தலுடைய அந்த முன்னேற்ற மாநாடுல யாரை முன்னிலைப்படுத்துகிறாங்க அவங்க மக்கள்கிட்ட அது வந்து சரியாக போகுமா? கொள்கைக்காக அன்றைக்கெல்லாம் மாநாடு நடத்துனாங்கனாக்கா கொள்கைக்காக நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம் அப்படின்னு தான் பேசுவாங்க. இது கொள்கைக்காக தான் இந்த மாநாடு, இதுக்கான தீர்மானம் சொல்லுவாங்க. உதயநிதி படித்த தீர்மானத்துலேயும் ஒரு காரசாரம் இல்லை. அந்த மாநாடு பந்தலில் பார்த்தீங்கன்னாக்கா யார் யார் இருந்தாங்க? கனிமொழி, முதல்வர் ஸ்டாலின், உதயநிதிக்கு பின்னாடி அவங்க மகன் இன்பநிதி, அவங்க அம்மா, இது மாநாடா இல்லை குடும்ப விழாவா? இதெல்லாம் நம்ம பேசுறது இல்லை, மக்கள் பேசுறாங்க. ஒரு ஆளுங்கட்சியோட மாநாடு நடந்ததுனாக்கா அது பேசும் பொருளாகும். அது பேசும் பொருளாக எப்படி ஆயிருன்னு கேட்டீங்கன்னாக்கா, எனக்கு சாப்பாடு கிடைக்கல, தண்ணி பாட்டில் தூக்கின்னு போட்டாங்க, எண்ணெய் டப்பா தூக்கி போயிட்டாங்க.
இல்ல, அது பொதுவா எல்லா மாநாட்டிலையும் நடக்கிறது தானே. இப்ப எடப்பாடி ஒரு மாநாடு போட்டாரு, அதுலயே உணவுப் பொருட்களை வேஸ்ட் பண்ண விஷயங்கள், மற்ற இதர விஷயங்கள் வெளியே வரதானே செய்யுது. ஒரு பல்லாயிரம் மக்கள் கூடுறாங்க அப்படின்னா இதெல்லாம் அங்க எளிமையா நடக்கக்கூடியதுல.
இல்லை, உணவு கிடைக்கலன்றது வந்து நடக்கலாம் காமனா. அதை நம்ம தொண்டர்களுக்காக ரெடியாகிற உணவுப் பொருட்களே தூக்கின்னு ஓடுறதுன்றது வந்து நீங்கள் எப்படி சாதாரண பார்க்குறீங்க? தொண்டர்கள் எப்படி இருக்காங்க? ஒரு கொள்கைக்காக போடுற இடத்துல வந்து இதை பண்ணாங்கன்னா எப்படி அது எப்படி எதிர்பார்க்குறீங்க? இதை தொண்டர்கள் எப்படி தான் இருப்பான்னு எதிர்பார்க்குறீங்களா? இப்போ கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்ற 3 லைனுக்கு திமுக பேசும்ல, இதுல எது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுல வருது?
திமுக இருக்கிற ஒவ்வொரு தொண்டரும் ஒவ்வொரு பெரியார் ஒவ்வொரு அண்ணன் சொல்றாங்க.
அது இதானா? இதானான்னு கேட்டேன், எனக்கு தெரியல, இதானான்னு கேட்கிறேன்.
நாங்கள் அண்ணா பாதையில் நடப்போம், நாங்கள் அண்ணா பெரியார் சொன்னதை வழி நடத்தும்னு சொல்றாங்க.
எப்படி தண்ணி கேனு எண்ணெய் கேனு எல்லாம் தூக்கின்னு ஓடுறதான்னு கேட்குறேன். எனக்கு தெரியல. மக்கள் மீடியா வருது. ஒரு மாநாடு எதுக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு மாநாடு கொள்கையை பிரகடனப்படுத்துறாங்க. இந்த வர எம்பி தேர்தல் இந்த மாதிரி இருக்கு, நாங்கள் இதனால இந்த தேர்தலை எதிர்கொள்கிறோம். இவங்க சொல்ற அந்த பாசிசம் அது இதுன்னு சொல்றாங்கல்ல, ஏதோ வேகாத கருத்து சொல்றாங்கல்ல, அதுக்கான தொண்டர்கள் ரெடியா இருக்காங்கன்னு கேட்குறேன். தலைவர்கள் பேசுறாங்க, ஓகே, நான் அது ஏற்றுக்கலாம் ஏற்றுக்காத போலாம் வேற. தொண்டர்கள் அதை உள்வாங்குற நிலைமையில மாநாடு வந்த மாதிரி உங்களுக்கு தெரியுதான்னு கேட்குறேன். எங்க திரும்பினா எனக்கு பிரியாணி இல்லை, எனக்கு சாப்பாடு இல்லை, தண்ணி பாட்டில் தூக்கின்னு போறாங்க. அதை சமைக்கிற பெரியவர் சொல்றாரு, எல்லாத்தையும் தூக்கின்னு ஓடுறாங்க. எல்லாம் பெரிய பெரிய சேனல்லே அந்த நியூஸ் வந்து நீங்க பாத்தீங்களா?
இல்ல, பல்லாயிரம் பேர் அங்க கூப்பிடுறதுனால அங்க அந்த உணவு தட்டுப்பாட்டு ஏற்படுறது.
உணவு தட்டுப்பாடு வர்றது வந்து தவறுன்னு சொல்ல முடியாதுங்க. உணவு தட்டுப்பாடு வரலாம், களவாடி போடுறது வந்து ஏத்துக்கக்கூடிய விஷயமான்னு கேட்கறேன். இது வந்து தொண்டர்கள் நீங்க சொல்லி தரீங்களான்னு கேட்கறேன். இதுக்குதான் மாநாடு நடத்துறீங்களான்னு கேட்கறேன். அப்படின்னு நான் கேட்கல, மக்கள் கேட்கறாங்க. ஆனால் இது வெற்றி மாநாடுன்னு சொல்றதுக்கு வழி இல்லைன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
மேலும் உதயநிதிக்கு அரசியல் பயணம் வந்து இதுல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போகுமா?
அந்த மாநாடுல அவர் பேசுறதெல்லாம் கேட்டீங்கன்னாக்கா, அவர் இது பொதுப்பட்டியலில் வரணும், அது வரணும், இது வரணும், இது வந்து அதெல்லாம் வந்து கேட்டு கேட்டு மக்கள் வந்து சலிச்சு போன விஷயம்தான் அது. அதில் ஒன்றும் அதான் சொல்ல வரேன், அந்த தீர்மானத்தில் வந்து ஒரு சாராம்சம் இருக்கிற மாதிரி தெரியல, ஒரு மக்கள் பேசும் பொருளாக இருக்கிற மாதிரி தெரியல. மக்கள் மாநாடை பற்றி பேசுறதுல இதானே இருக்கு வேண்டி, மற்றபடி அவங்க தீர்மானம், மாநாடு வெற்றி இதை பற்றி ஒரு ஆளுங்கட்சி மாநாடுனாக்கா கிட்டத்தட்ட எத்தனை இவங்க சொல்கிற இத்தனாயிரம் பேர் கொண்டு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆளுங்கட்சியோடைய மாநாடுக்கு வெற்றி கிடையாது. ஒரு ஆளுங்கட்சிங்க 6 கோடி மக்களுக்கு மேலே இருக்கிற ஒரு தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியோடைய பலமாக இருக்கிற ஒரு இளைஞரணி மாநாடு நடத்துது. எத்தனை பேர் வந்துடணும்?
நீங்கள் சொல்கிற 4 லட்சம் 5 லட்சம்ன்றதுலாம் வந்து வெற்றி மாநாடுல வருமா? அவ்வளோ இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் நமக்கு வந்து அது புள்ளி விவரம் தெரியாது. அவர் உதயநிதி பேசும்போது என்ன சொல்கிறாரு, நாங்கள் 1.5 லட்சம் சேர் போட்டிருக்கோம், 4 லட்சம் பேர் எதிர்பார்க்குறோம். 1.5 லட்சம் சேரை போட்டு 4 லட்சம் பேர் எதிர்பார்க்கறது எப்படி? அது 1.5 லட்சம் சேர் போட்டிருக்கோம், 4 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்றாரு. குறைஞ்சது 10-15 லட்சத்துக்கு மேலே வந்தாதான் ஒரு மாநாடு வெற்றி ஆகும். அது யாருக்குன்னாக்கா ஒரு ஆளுங்கட்சி, கடந்த பாராளுமன்றத்தில் பெருவாரியான ஜெயிச்ச கட்சி, உள்ளாட்சியிலும் ஜெயிச்சிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டு ஆளுற கட்சி அவங்க எவ்வளோ பேர் வரணும்? நல்லாட்சி தானே, மக்கள் விரும்பி வந்திருக்க வேணாமா?
அவங்க உள்ளாட்சி உறுப்பினர்களே மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 33,000 பேர் கிட்ட வருவாங்க.
இருக்காங்கல்ல. அப்புறம் எப்படி மாநாடு வெற்றின்னு எனக்கு தெரியல. வெற்றியாக இருக்கலாம், வெற்றி இல்லாமல் இருக்கலான்றதுக்குள்ள நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி மக்கள் இதை பற்றி பேசலை. மக்கள் பேசினாதான் வெற்றி. கூட்டத்தை கூட நம்ம இன்னொரு பக்கம் வந்து வச்சுக்கலாம். கூட்டம் கூட்டத்தை விட மக்கள் பெருவாரியான இந்த மாநாடை பற்றி பேசுகிற மாதிரி தெரியல.
இல்ல, மக்கள் எப்படி மாநாட்டை பத்தி அரசியல் பிரமுகர், அரசியல் கட்சிக்காரர்கள் தான் அதை பத்தி விமர்சனம்.
அப்படி இல்லை, அவங்க போடுற தீர்மானங்கள் மக்கள் பேசும் பொருளாகும்ல. இப்போ ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, அது மக்களுடைய அடிநாதத்தை பிடிச்சதுன்னா அது வந்து பேசும் பொருளாகும். அப்படி எதுவும் அந்த தீர்மானத்துக்கு ஒரு வேல்யூ இருக்கிற மாதிரி தெரியல. அந்த தொண்டர்கள் வந்து இப்போ இவங்க எல்லாருக்கும் உணவு அவ்வளோ செலவு, அத்தனாயிரம் கோடி செலவு பண்ணி அந்த மாநாடு நடத்துகிறாங்க. ஒரு திமுக தொண்டர் வந்து அந்த வாசலில் வந்து என்னுடைய பொண்ணுடைய படிப்பு செலவுக்குன்னு சொல்லிட்டு பாத்திரம் தேக்கி நிற்கிறாரு. எத்தனை எம்எல்ஏக்கள், எத்தனை சேர்மேன்கள் அதை கடந்து போயிருப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க நினைச்சா கூட அந்த உதவி புரிஞ்சிருக்கலாமே. அவர் கையேந்திராருன்ற நியூஸ் வந்தது, இவங்க இவருக்கு உதவி பண்ணாங்கன்னு யாரும் நியூஸ் வந்த மாதிரி எனக்கு தெரியல. நீங்கள் அதை இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இதே கருணாநிதி உயிரோடு இருந்திருந்தானாக்கா இதை வச்சு அவர் அரசியல் பண்ணியிருப்பார், இதையே ஒரு பேசும் பொருள் ஆக்கியிருப்பார். ஒரு தொண்டன் கையேந்திரத்தில் உதவி செஞ்சால் அது என்ன வரைக்கும் அந்த அளவு கூட இவங்களுக்கு இந்த நியூஸ் கசிய வந்து கசிஞ்சிருச்சு இல்லை. ஒரு தொண்டை கையேந்திரான் வர தொண்டர்கிட்டன்றான், அவருக்கு உதவி புரியாத அளவுக்கு பின்னாடி இருக்கிறவங்க தலைவர் முதல் கொண்டு மந்திரி முதல் கொண்டு சேர்மன் எம்எல்ஏ எத்தனையோ கேட்டகிரி இருக்காங்க, எத்தனையோ செல்வாக்கு மிக்கவங்க அந்த கட்சியில் இருக்காங்கல்ல. யாராவது உதவி புரிஞ்சாங்க உங்களுக்கு நியூஸ் வந்ததா?
இல்லைங்க, இப்ப கூட அண்மையில பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிறுபான்மை நண்பர், அதாச்சும் ஒரு சின்ன பையன் ஒருத்தர் மனித நேயம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு. அவருக்கு நம்ம முதலமைச்சர் வீடு எல்லாம் கொடுத்தாரு.
அவர் வந்து அந்த பையன் ஒரு நடிகை. ஆக்சுவலாக உண்மையிலே நீங்கள் நான் ஒன்றும் கூர்மையாக போனீங்கன்னாக்கா அந்த பையன் சினிமாவில நடிச்சிருக்கான், ஒரு சீன் நடிச்சிருக்கான். அவன் நடிக்கிறவன் அதை பேசினா அதை மீடியா வந்து விளம்பரப்படுத்தினாங்க. அதில் என்னை கேட்டாக்கா இவங்க ஏமா
இல்ல, அது முதலமைச்சரோட கருணை உள்ளத்தை தான் நாங்க.
இல்லை, அவங்க என்ன கேட்டாக்கா அவங்க முதலமைச்சரே ஏமாத்திருக்காங்க. அது உண்மை தன்மையே இல்லை. அந்த பையன் நீங்கள் அதை பேசணும் கேட்குறேன், என்னை வீடு கொடுக்கல வீடு கொடுக்கலன்னா எந்த யாரு வீடு கொடுக்கலன்றதே கடைசி வரைக்கும் சொல்லலை.
அவ்வளோதான். இந்த உலகக்கோப்பையில் ஜெயிச்சுன்னு ஒருத்தன் போய் முதலமைச்சரை ஏமாத்தி வந்தான் பார்த்தீங்களா, அதை மாதிரி அதுவும் முதலமைச்சர் ஏமாத்திட்டார். அவர் பக்கத்தில் இருக்கிறவங்க பலம் வாய்ந்த ஆட்கள் யாரும் இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. அவரை நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் எல்லாத்தையும் போய் நோண்ட முடியாது. அவர் சுற்றி இருக்கிற அந்த வளையம் வந்து அந்த அளவுக்கு செயல்படுதானாக்கா அது ஒரு கேள்விக்குறி தான். எனக்கு அந்த ஒருத்தன் வந்து நான் இந்த உடல் ஊனமுற்றோரில் வந்து நான் ஜெயிச்சு கப்புவான்னு ஒருத்தன் போயிட்டு ஏமாத்திட்டு வந்தான். இதுவும் அந்த அந்த பையனும் ஒரு நடிகன் தான். அவங்க முழுக்க முழுக்க ஏமாற்றி தான் அந்த வீடு வாங்கினாங்க அப்படின்னு தான் மக்கள் பேசிக்கிறது தான். இது எல்லாமே மீடியாவில் வந்தது தான், என்னுடைய கருத்து இல்லை. அடுத்தடுத்த நியூஸ் வந்தது தான்
சரி, இப்ப தொடர்ந்து இந்த மாநாடுகள் போடுறதுக்கான காரணம் என்ன?
எல்லாமே. இப்போ நீங்கள் கேட்டீங்களா, முதல்ல அதிமுக ஒரு மதுரையில் மாநாடு போட்டாங்க. அவங்க ஏன் மாநாடு போட்டாங்கனாக்கா, அவங்க அந்த கட்சி 3ஆ 4ஆ உடஞ்சிருக்கு. அப்போ ஒருங்கிணைந்த அதிமுகவுடைய ரெட்டலை அவர் மீட்டார், தலைமை கழகத்தை மீட்டார். அதனால இதை மீட்டுட்டோம், தொண்டர்களும் எங்ககிட்ட தான் இருக்காங்கன்றதுனால அவர் ஒரு மாநாடு போட்டு பலத்தை வெளிப்படுத்த போறாரு. அதில் ஒரு லாஜிக் இருக்கு, அது ஓகே. இவங்க யாருக்கு வெளிப்படுத்த போறாங்கன்றதான்
இல்ல, உதயநிதி சொல்றாரு இளைஞர்களை ஒருங்கிணைக்கிறது தான் இந்த மாநாடோட கோரிக்கைன்னு சொல்லியிருக்காரு.
இளைஞர்கள் ஒருங்கிணைக்கிறதுனா புரியல
ஆரம்பத்திலே இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த இளைஞர்களையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு தான் இந்த மாநாடுன்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்களா? அது இளைஞர்கள் தான் அந்த
இந்தியாவை வழி நடத்தணும், இந்தியாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது இளைஞர்கள் கையில இருக்கு, அதுக்கு தான் இந்த இளைஞர் மாநாடு.
அது இளைஞர்கள் கையில் தான் இருக்கு. அதை இது என்ன இருக்குன்னு கேட்குற அந்த மாநாடுல என்ன அவங்க சொல்ல வராங்க? இளைஞருக்கு அரைச்சமாக தான் அரைச்சிருக்காங்க
அவங்க இந்தியா ஆட்சை வந்து அவங்க இந்தியா கூட்டணிக்காக ஃபர்ஸ்ட் இளைஞரணி மாநாடு போட்டு இங்க தொடங்கியிருக்காங்க. இதே மாதிரி பல்வேறு இடத்துல போறதுக்கான ஒரு திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல்.
இந்தியா முழுக்கவா?
இந்தியா முழுக்கன்னு இல்லை, அவங்களோட திட்டம் அது.
அது திட்டமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை. திட்டமாக தான் இருக்கும், அதனால ஒன்றும் பயன் இல்லை.
இல்ல, திமுகவை விமர்சனம் வச்சே ஆகணுன்றதுக்காக சொல்லக்கூடாதுல்ல. அவங்க சொல்ற நியாயத்தை ஏதாவது சொல்லணும்ல.
இல்லை இல்லை, நான்
மாநாடு நடத்தி இருக்கிறாங்க, இவ்வளவு பேரை கூட்டி இருக்கிறாங்க, சில விஷயங்களை சாதகபூர்வமா பேசியிருப்பாங்க, அதை பத்தி எதுவுமே நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதுதாங்க இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் அவங்க மாநாடு கூட்டத்துலையோ இல்லை கூட்டம் வரலன்றதுலையோ அவங்க கொள்கையிலையோ நம்ம அதிகமாக போக தேவையில்லை. எல்லா கட்சியுமே கொள்கை இருக்குது. லெட்டர் படி கட்சியோட ஒரு கொள்கை இருக்கும், நம்ம அதை தப்பு சொல்ல முடியாது. அதில் நாய் இருக்குது, அதை நம்ம லெட்டர் படி கட்சின்னு அனாவசியமாக தூக்கி போட முடியாது. ஆனால் அது பேசும் பொருளை ஆகணும்னு நான் சொல்ல வரேன். இப்போ ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க, இந்த தீர்மானம் இது வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு விஷயத்தை தான் இவங்க முன்னெடுக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு தேவையான மத்திய அரசு கிட்ட இருந்து இவங்க கேட்டு வாங்க. எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய அரசியல் கட்டமைப்பு அப்படித்தான்.
அதுல அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதான்னு கேட்குறேன். எனக்கு தெரியல, என்னுடைய பார்வையில தெரியலன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதான்னு கேட்குறேன்.
இல்ல, மாநாடு அவங்க வெற்றிகரமா முடிச்சிருக்கிறாங்க. அதோட அடுத்த கட்ட பயணங்கள் போகுது.
ஏங்க இப்போ
அவங்க வந்து அவங்க இளைஞரணியை வலுப்படுத்தி இருக்கிறாங்க. இத்தனாயிரம் இளைஞர்களை திரட்டி இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய கட்சிகளுக்கு கூட சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. அவங்க ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க.
இல்லை, அவங்க மிகப்பெரிய கட்சி தானே, அது ஒன்றும் சாதனை என்ன இருக்கு? அவங்க ஒன்றும் சின்ன கட்சி இல்லையே. தமிழ்நாட்டை எத்தனை முறை ஆண்டு இருக்காங்க, இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்காங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தல் அதிகமான எம்பிக்கள் ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் என்ன அவங்களுக்கு வந்து இதில் வந்து நிரூபிக்கிறதுக்கு என்ன இருக்கு? ஏங்க சாதாரணமான நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாம் தமிழர் கட்சியே உதாரணம் வச்சுக்கலாம், அவங்க மாநாடு கூட அவ்வளோ கூட வரும். அதனால நீங்கள் வந்து சீமா முதலமைச்சர் ஆட நினைக்கிறீங்களா? முடியாது இல்லை. அதே இதெல்லாம் ஒரு மக்களை ஏமாத்துற ஒரு ஸ்ட்ராட்டஜி நான் மாநாடு போட்டாரு.
நம்மளோட தமிழ்நாட்டோட சிஎம் பிரைம் மினிஸ்டர் லெவலுக்கு ஃபீல் பண்றாரு. அதாச்சும் அவர் வந்து துணை பிரைம் மினிஸ்டர் ஆகிற அளவுக்கு அவரோட அடுத்த கட்ட பயணங்கள் நடக்குது.
இல்லை இல்லை, அது அவங்களுடைய விருப்பமாக இருக்கலாம், அதை நோக்கி அவங்க பயணம் பண்ணலாம், அதில் மாற்று கருத்தே இல்லை. அவங்க அதுக்கு முழு உரிமை இருக்குது. ஏன்னா அவங்களும் ஒரு பெரிய கட்சி தான், அவங்க விருப்பப்படலாம். ஆனால் நடக்குமானாக்கா அதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லிக்கூட தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மூன்றாவது முறையும் மத்தியில் பாஜக தான் வரும். இது இவங்க இல்லை, யார் நினைச்சாலும் மாற்ற முடியாது. ஏன்னா அவங்க சொன்னதை செஞ்சிருக்காங்க. இவங்க சொன்னதெல்லாம் செஞ்சிருக்காங்களான்னு நீங்கள் போய் தேடி பாருங்க. தமிழ்நாட்டிலேயே இவங்களுடைய நிலைமை
என்னங்க, பெண்களுக்கு 1000 ரூபாய் சொன்ன மாதிரி கொடுத்துருக்கிறாரு. மலைக்கு எல்லாருக்குமே 6000 ரூபாய் பால் பாட்டுக்கு கொடுத்துருக்கிறாரு. இது எல்லாமே அவர் செஞ்சு இல்ல பண்ணிக்கிட்டே தானே இருக்கிறாரு.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? பண்றாங்க, அதை ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அது ஒரு திட்டம் வந்து முழுமையான வெற்றி பெறது எங்க இருக்குனாக்கா, முழுமையா கடைகோடியில் இருக்கிற பொதுமக்கள் அது போய் சேர்ற விதத்தில் இருக்கு. அந்த 1000 ரூபாய் கொடுத்த விஷயத்தை நீங்க போய் வெளியில போய் பாருங்க, அறிக்கையில பார்க்காதீங்க. அந்த நீங்க ஒரு ஒரு வாக்காளர்கிட்டையும் போய் கேட்டு பாருங்க, எந்த மாதிரி வந்திருக்கு, எப்படி என் கையில வந்து சேர்ந்துருக்குன்னு பாருங்க. அது நிறைய குளறுபடி. அது இந்த 1000 ரூபாய் கொடுத்தது வந்து அவங்களுக்கு டிராபேக் தான் போய் முடியும் அப்படின்னு ஏன் பாருங்க.
இல்ல, 100% மக்களை வந்து திருப்திப்படுத்திட முடியாதுல்ல. இன்ன வரைக்கும் யாருமே அதை செய்யலல்ல.
இல்லை இல்லை, நீங்க
அப்படியேப்பட்ட காமராஜராலே அது முடியலல்ல.
இல்லை 100% திருப்திப்படுத்த முடியாதுன்றதை நானும் ஒத்துக்கிறேன். ஆனா அரசு வந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது இல்லை. பாரதி என்ன சொல்றாரு? ஒருவேளை உணவு இல்லாமல் ஜகத்தை நிகழ்ச்சின்னு சொன்னாரா இல்லையா? தனி ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை ஜகத்தின் நிகழ்ச்சி ஏன் சொன்னாரு? ஒருவேளை உணவு. பாரதி வந்து நார்மலாக ஒரு கவிதை நடையில ஒரு மக்களுக்கு விழிப்புணர்ச்சி வருவது. அரசை நம்பிதான் மக்கள் இருக்காங்க, அரசை நம்பிதான் மக்கள் இருக்காங்க. ஆனா அந்த 1000 ரூபாய் பயனாளர்
ஆனா அரசாங்கம் சொல்றது என்னன்னா மக்கள் நம்பிதான் அரசு இருக்குன்னு சொல்றாங்க.
எப்படிங்க?
அரசாங்கம் சொல்றது என்னன்னா மக்களை நம்பிதான் அரசு இருக்குன்னு.
ஆமா, அது உண்மைதான். இதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லையே. மக்களுக்காக தான் அரசு, அரசு மக்களுக்காக தான். நீங்க ரெண்டுமே நீங்க மாத்தி பார்க்க முடியாது. அரசு யாருக்கு இருக்குது? மக்களுக்காக தானே இருக்கு. மக்கள் யாரை நம்பி இருக்காங்க?
பாதுகாப்போ மற்ற விஷயமோ எதை நம்பியிருக்காங்க? ஒரு இப்போ இந்த மழை வேலை வந்தது, யாருக்கிட்ட போய் அவங்க கேட்டாங்க? உரிமை கேட்க முடியும். அரசு எனக்கு என்ன செய்யும் தான் கேட்க முடியும். எந்த அரசும் இந்த அரசும் எந்த அரசும் ஆட்சியில் யார் இருந்தாலும் அரசு என்ன செய்யும்? முதல்ல அவங்களாம் நம்ம காலரை பிடிக்க முடியும். ஆனால் அரசுக்கு அந்த பங்கு இருக்கு. அந்த இந்த 1000 ரூபாய் கொடுத்த அந்த வாக்குறுதி மக்கள் கிட்ட வந்து எப்படி கொண்டு போய் சேர்த்தாங்கன்றதுலையும் விஷயம் இருக்கு. இதே கலைஞர் வந்து கலைஞர் டிவின்னு ஒன்று கொடுத்தாரு, அது சேர்ந்த அளவுக்கு இந்த 1000 ரூபாய் சேர்ந்துருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கலைஞர் டிவி, அவர் கேஸ் கொடுத்தது, இது எல்லாமே மிகப்பெரிய திட்டங்க இந்தியாவில வந்து.
ஆமாங்க, அதில் நான் வந்து அது போய் வந்து சேர்ந்த அளவுக்கு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, 100% சேர்ந்துன்னா அதெல்லாம் 100% சேர்ந்த மாதிரி தான் புள்ளி விவரம் இருக்குது, சேர்ந்துருக்கு. ஆனால் இந்த 1000 ரூபாய் அப்படி சேர்ந்துருக்கா? உங்கள் பார்வையை விட்டுறேன், மக்கள்கிட்ட கேட்டது எனக்கு தெரிஞ்சு அது முழுமையாக தெரிஞ்ச மாதிரி தெரியுது. அடுத்து
இப்ப மாநாட்டுக்கு இன்ப நிதி வர்றதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, மக்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் இன்ப நிதி வர்றதுனால அவங்க கட்சி தொண்டர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க என்ன சொல்ல வராங்கனாக்கா, கலைஞருக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி அப்படின்னு சொல்ல வராங்க. வேற ஒன்றும் அங்கே வந்ததில் யாரும்
அது நிர்வாக கட்டமைப்பு தானே. இப்ப அந்த நிர்வாக கட்டமைப்பை யார் கையில கொடுத்தா நம்ம என்ன இருக்கு?
இல்லை. நீங்கள் அப்படி எப்படி சமத்துவம் பேசுகிற கட்சி திமுக, சமத்துவம் எல்லாருக்கும் வேணுன்றாங்க. இது சமத்துவன்றதுல முதல்ல அந்த கட்சியில பார்க்கணும்ல, அது சரியா இருக்கான்னு மக்கள் கேட்பாங்க. இப்போ நம்ம ஒன்றும் கேட்டால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் வாக்காளர்களை வந்து நீங்கள் கடந்த
இல்ல, மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலைஞருக்கு அப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்தாதான் நல்லா இருக்கும், ஸ்டாலினுக்கு அப்புறம் அவரோட மகன் உதயநிதி வந்தாதான் நல்லா இருக்கும், அவருக்கு அப்புறம் அவரோட மகன் இன்பநிதி வந்தாலும் நல்லா இருக்கும் என்பது கருத்து.
நீங்க இருங்க இருங்க கருத்துனாக்கா மக்கள் கருத்துல இருங்க. இப்போ கலைஞருக்கு அப்புறம் இது முதல்வர் ஸ்டாலினை ஏற்றுக்கின அளவுக்கு வருங்காலகட்டத்தில் உதயநிதியால் கொண்டு போக முடியுமான்றதுலாம் நீங்கள் உடனே தீர்மானம் பண்ண முடியாது. அவருடைய வெற்றியில இவர் வந்து உட்காந்துட்டார். யார் உட்காந்தாரு? உதயநிதி. இவருடைய வெற்றியில அப்போ வருமான்றதுலாம் நீங்கள் திரு அண்ணாமலையோடைய இருங்க, திரு அண்ணாமலையோடைய என்ட்ரிக்கு அப்புறம் எல்லாமே மாறி இருக்கு.
இல்ல, நீங்க பெரும்பாலும்
அது தமிழக அரசியல் கலவரம் நிலவரம் வந்து ஒரு கலவரமாக தான் இருக்கு. யாரு என்னன்னே சொல்ல முடியாத நிலைமையில தான் இருக்கு. அவருடைய வளர்ச்சிக்கு அப்புறம் தான் எது வந்தாலும்ன்றது நிதர்சனமாக தெரியுது.
இல்ல, நீங்க போட்டி போடுறது எப்படி இருக்குன்னா, திமுக கிட்டத்தட்ட ஒரு 110 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட இத்தனாயிரம் மாமன்ற உறுப்பினர்கள், இத்தனை சேர்மன்கள் இருக்காங்க.
ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ஆனா திரு அண்ணாமலை திமுக கூட ஒப்பிடுற போது அவர் ஒரு தொகுதியிலே நின்று அவர் வாக்கு வாங்க முடியாம ஒரு தொகுதியிலேயே தோத்து அந்த மாதிரி வர ஒருத்தவரால இவ்வளவு கட்டமைப்பு வச்சிருக்கிறவங்களால என்ன அசைக்க முடியும்?
அப்படி நீங்க நினைச்சிட முடியாதுல்ல. திமுக எப்படி ஆட்சியை பிடிச்சதுன்றது வரலாறு இருக்குல்ல. திமுக என்ன முதல்ல இருந்து ஆட்சி வந்ததா? காங்கிரஸ் கிட்ட தானே வாங்குது. அப்போ அவங்களுடைய எம்எல்ஏ எத்தனை? அது அடுத்தடுத்த வளர்ச்சி தானே போகுது. இப்போ நீங்க இதே பாஜக இன்னைக்கு பெரும்பான்மையா மிகப்பெரிய ஆட்சி,
நீங்க எப்படி திமுக வந்து ஒரு சாதாரண கட்சியா எடை போட்டுடலாம்? ஏன்னா அப்படியேப்பட்ட காமராஜரே தோக்கடிச்சாங்க.
அதுதான் இங்க அப்படியேப்பட்ட காமராஜரை தோற்கடிச்சு.
அப்ப காமராஜரே தோக்கணுமோ அண்ணாமலை எல்லாம் அதுக்கு கூட வந்து ஈடாவாரா?
இல்லை, கேள்வி நல்ல கேள்வி தான், நான் அதை முழுமையாக ஏற்றுக்கிறேன். நீங்க அடுத்து என்ன பேச கொடுங்க. அப்படியேப்பட்ட காமராஜரை அவங்க தோற்கடிச்சிட்டாங்க. அப்படியேப்பட்ட காமராஜரை எதிர்த்து நின்றவர் கலைஞர். காமராஜர் எதிர்த்து நின்றவர் டாக்டர் கலைஞர். இப்ப அண்ணாமலை எதிர்த்து நிற்கிறதுக்கு யாருங்கிற கேள்வி வருது இல்ல. அண்ணாமலையை வந்து நீங்க சமாளிக்கிற அளவுக்கு
இல்ல, அது திமுக காரங்கள் சவால் விடுறாங்க. நீங்க ஒரு தொகுதியில இன்னும் ஜெயிச்சு காருங்க.
நீங்க சவால் விட்டவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு எங்க இருக்காங்க? அவரு இன்னைக்கு பேசுறதுக்கு எதிர்ப்புல இருந்து இன்னைக்கு எங்கேயாச்சும் முன்னாடி பேசுனாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு திமுக இருந்து ஏதாவது எதிர்குரல் வருதா? ஏன் வரல? முன்னாடி பேசுனாங்கல்ல அவருக்கு எதிர்குரல், இன்னைக்கு யாராவது ஒருத்தர் எதிர்த்து பேசுறாங்க, அவர் எதிர்த்து ஏன் பேச மாட்டாங்க?
இல்ல, உதயநிதி எல்லாம் சொல்றாரு, அவரை பத்தி நான் கேள்விப்படுறேன் இப்போ வரைக்கும்.
நீங்க என்ன சொன்னாரு?
அவர் வந்து அவரை பத்தி எல்லாம் நான் பார்க்கறது இல்லைங்க அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு ஜென்டில்மேனா உதயநிதி வந்து
இது ஜென்டில்மேனுடைய பதில் கிடையாதுங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இவர் ஒரு ஆளுங்கட்சியோடைய மந்திரி, முக்கிய பதவியில் இருக்கிற ஒரு மந்திரி, ஆளுங்கட்சியோடைய கட்சியுடைய முக்கியமான நபர் இவர். அவர் ஒரு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர், அது இந்தியா வாழ்ற கட்சியுடைய ஒரு மாநில தலைவர். அவரை பற்றி தெரியாதுன்னு சொல்லிட்டு போறது வந்து நீங்க சரியான முன்னுதாரணம் நினைக்கிறீங்களா? பதில் கவுண்டர் கொடுத்துட்டு போனாங்க, கவுண்டர் கொடுக்கறதுக்கு முடியாம நீங்க அந்த பதில் சொல்லிட்டு போறதுதானே மக்கள் பேசுறாங்க. இது நான் பேசுறேங்க. இதே மைக்கு நீங்க அண்ணாமலை கிட்ட கேட்டு பாருங்க, உதயநிதி என்ன சொன்னா அது ஒரு விளக்கம் கொடுப்பாரு. அவர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா?
இல்ல, இப்படி விளக்கத்திலேயே வந்து ஆட்சியை பிடிச்சிட முடியுமா?
அப்படி கிடையாது. கண்டிப்பா பிடிக்கணும். மக்கள் எதை எதிர்பார்ப்பாங்க? மக்கள் யாரை எதிர்பார்ப்பாங்க? மக்களுக்கு தேவை ஆணுக்கு திறமைசாலியா இருந்தா பார்ப்பாங்க.
நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு 4 ஊடகத்துல பேசுறதோ, ஒரு 4 ஐடி விங்க வச்சு ஒரு பதிவு போடுறதோ, இப்படி வச்சா நீங்க வந்து தமிழ்நாட்டை எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெற்றலாம்னு எப்படி முடியும்? அது
இப்ப இதயம் வந்து இதயத்துல இடம் பிடிச்சார் அப்படின்னு பேச்சு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல. என் இதயத்துல நீங்க தாங்க இருக்கீங்க, என் உள்ளத்துல நீங்க தான் இருக்கீங்க சொல்றீங்களா? செல்போன் எங்க இருக்கு? செல்போன் இங்க எல்லாரும் கையிலயும் இருக்கா?
இருக்கு
கைக்கு அப்புறம் என் செல்போன் எங்க போகுது?
அவங்க பாக்கெட்ல போகுது,
பாக்கெட்டுக்கு பக்கத்துல என்ன இருக்கு?
பாத்துருக்கு.
ஐடி விங்க வந்து நீங்க குறைவா இன்னைக்கு வந்து ஐடி விங்கு தான் எல்லாத்தையுமே மாற்றும். ஐடி விங்கு யாருக்கிட்ட பலமா இருக்கோ அவங்க தான் ஆட்சியை மாற்றுவாங்க. நீங்க இதுக்கப்புறம் ஐடி விங்கு தான் எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கும்.
இல்ல, அண்மையில நீங்க உங்களுக்கு தெரியுமா தெரியல, காயத்ரி ரகுராமன் வந்து உங்களுக்கு எடப்பாடி கிட்ட போய் ஜாயிண்ட் ஆனாங்க. அப்ப ஜாயிண்ட் ஆகும்போது அவருக்கு அவரே புகழ் பாடி அவருக்கு அவரே 4 ஐடி விங்குகளை வச்சுக்கல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பண்றாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் அவங்க வச்சாங்க. அது வேற விஷயம். ஆனா நம்ம மாநாடை விட்டு வெளியே போக தேவையில்ல. இந்த மாநாடு சப்ஜெக்டே நீங்க முடியுங்க. இப்ப இன்பநிதி
இல்லை, அது நான் பதில் சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படி அப்படின்னு நினைக்காதீங்க நீங்க. இப்போ நீங்க இப்போ பிஜேபியுடைய மாநில தலைவர், இப்போ அது கட்சிக்கு மாநில தலைவராக கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஆண்டுகள் வருமா, ஒரு 3 வருஷம் வச்சுங்களேன்.
நீங்கள் அவரை நீங்கள் எந்த குக்கராக இருந்தாலும் போய் கேளுங்க, அவர் பேர் தெரியாத ஆள் ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. இந்த குறுகிய காலத்தில் இவ்வளோ அபாரமான வளர்ச்சி ஐடி விங்க வச்சு மட்டும் வளர்ந்துட முடியாதுங்க. இது நீங்கள் இப்படி வேணால் பேசிக்கலாம், நீங்கள் 4 ஐடி விங்க என்ன பண்ண முடியுன்றதை நம்ம பேசிக்கலாம். ஆனால் அதனுடைய வளர்ச்சி வந்து கவுண்டர்லேருந்து வருது. ஒரு ஒரு வீட்டு கதவுக்குள்ளேருந்து அவருக்கு குரல் வருது.
இல்ல கவுண்டர்னா எது, அவர் ஜாதிய கவுண்டர் சொல்றீங்களா?
நான் இங்கிலீஷில் சொன்னாங்க, கவுண்டர் கொடுக்குறாங்கன்னு சொன்னல, அந்த சொன்னங்க.
கவுண்டரா?
ஜாதிக்குள்ளேயே போகாதீங்க. நீங்கள் தமிழக அரசியல் கெட்டு போன காரணமே ஜாதி தான். நீங்கள் உதாரணத்துக்கு வந்து பாருங்க, ஒரு சில கட்சியில் வர அதிமுக திமுக இருக்கிற மாநில தலைவருடைய மாநில பொதுச் செயலாளரை பற்றி ஜாதி பார்க்க மாட்டாங்க. மற்ற கட்சிக்கு வந்து பாருங்க, பாமக என்ன சொல்றாங்க, அது ஒரு ஜாதி கட்சின்றுவாங்க. விசிக என்ன சொல்லுவாங்க, அது ஒரு ஜாதி கட்சின்னுவாங்க. சமத்துவ மக்கள் கட்சி என்ன சொல்லுவாங்க, அது ஒரு ஜாதி கட்சின்னுவாங்க. இவங்களை ஜாதி தாண்டி அவங்களுக்கு வேற எதுவுமே பற்று இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல பிஜேபின்னு சொன்னா மத கட்சி சொல்றாங்க.
அதான் இதெல்லாம் வந்து இவங்க அந்த கட்சியை நம்ம எப்படியாவது ஒரு வகையில கார்னர் பண்றதுக்காக சொல்ற வார்த்தை. ஆனா நீங்க டாக்டர் ஐயாவையோ இல்லை சரத்குமாரியோ இல்லை தொல் திருமாவளவனையோ அதை தாண்டி அவங்களுக்கு திறமை நினைக்கிறீங்களா? அவங்களுக்கும் எல்லா திறமையும் இருக்கு, எல்லா சைடும் தான் அவங்களுக்கு நண்பர்கள் இருக்காங்க, எல்லா மக்களும் ஆதரிக்கிறாங்க. அவங்கள கார்னர் பண்ணி விடுறதுக்காக இந்த பெரிய கட்சி ரெண்டு கட்சியுடைய ஸ்ட்ராட்டஜி அது, ஜாதி கட்சி ஜாதி கட்சின்னு அந்த மாதிரி இவரை கவுண்டர் ஏதாவது பண்ணலான்ற மாதிரி நினைக்கலாம். ஆனால் அந்த கவுண்டரை கொடுக்குற அளவுக்கு ஒரு கவுண்டர் தான் அவரும் நம்ம சொல்லலாம். ஆனால் எதுவுமே நான் தமிழ் வார்த்தையை பயன்படுத்தினேன், இங்கிலீஷ் வார்த்தை தான் பயன்படுத்தினேன். அவருக்கு இவர் சரியான முறையில் பதிலடி கொடுப்பாருன்னு சொல்லுவார்.
இப்ப இன்பநிதி அடுத்து ஒரு சில அவரை வந்து கட்சிக்குள்ள பயணம் பண்றதுக்கு திமுக திட்டமிட்டு இருக்குமா? இல்ல அதன் ரீதியான இன்பநிதிக்கு ஒரு முக்கிய அடுத்து பங்கு
இல்லை இல்லை, அவர் முக்கிய பங்கு வரலாம். ஏன்னா இப்போ மாநாடு வந்திருக்காருல்ல, அது கட்சி அரசியல் நிகழ்ச்சி தானே அது. அவர் ஒரு இளைஞர் தானே அவர், அதனால் அவர் அடுத்தடுத்து பொறுப்புக்கு வர்றது தவறு இல்லைன்ற நான் அது தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது மக்கள்
இல்ல. இன்பநிதிக்கு துபாயில பல்வேறு பிசினஸ்கள் அவர் கவனிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது.
இல்லை, நம்ம அது அவர் வயசுலாம் இப்போ சின்னதான் படிச்சுதான் இருக்காரு, அதுக்குள்ள நம்ம போகணும். அது அவங்களுடைய சொந்த விஷயங்கள். அரசியல் மாநாடு எனக்கு தெரிஞ்சு இது வெற்றி மாநாடாக தெரியல.
இப்ப அந்த மாநாட்டுல வந்து அந்த ஒரு 10 பேர் சீட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி காணொலி எல்லாம் வெளியாயிருந்தது. அதுக்கப்புறம் சில பேர் இந்த தண்ணி பாட்டில் எடுத்தாங்க, இந்த இளநீர் பாட்டில் எடுத்துட்டு போனாங்க, அப்புறம் இந்த சாப்பாடை பிடிங்கிட்டு போனாங்க. இந்த மாதிரி வதந்தியான செய்திகள்லாம் வந்து திமுகவுக்கு வந்து யாரோ ஆகாதவங்க செஞ்சிருப்பாங்களா?
திமுக ஆகாதவங்க மாநாடுக்கு போக மாட்டாங்க, முடியாது. ஏன்னா யாராவது ஒருத்தன் வழிநடத்தி தான் கொண்டு போக முடியும் மாநாடுக்கு. நீங்க அவங்க தானே பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னாங்க. பெரியார் மண்ணில் யார் இருப்பான்னு நினைக்கிறீங்க நீங்க? பெரியாருடைய சுய ஒழுக்கம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
பெரியாருடைய
பெரியாரோட சுய ஒழுக்கத்தை பத்தி எப்படி பேசிட்டீங்க? பெரியார் அவர் எவ்வளவு பெரிய மனிதர், இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து பகுத்தறிவாளர் தந்தை என்று அழைக்கப்படுறாரு. இன்னைக்கு அறிவு சார்ந்த ஒரு விஷயங்கள்னாலே பெரியார் தான்.
இல்லை இல்லை இல்லை
அறிவாளியா இவ்வளவு மக்கள்கள், தமிழ் மக்கள்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னணி பெரியார் தான்.
இல்லை இல்லை நிப்பாட்டு போதும், எனக்கு புரியுது.
இல்ல பெரியார் புகழ் பாடினா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது.
அதாவது இல்லை இல்லை நீங்கள் கேட்ட கேள்வி புரியுது. பெரியார் புகழ பாடின்னு தான் இருக்காங்க, அது ஒன்றும் தவறு இல்லை. அவரும் புகழ் பாடுறதுக்கு தகுதியானவர் தான், ஒன்றும் தப்பு இல்லை. பெரியார் வந்து தமிழ் வந்து காட்டுமிராண்டி மொழின்னாரு, சுதந்திரத்தை ஏற்றுக்க மாட்டேன்னாரு, இது திருக்குறளை தங்கத்தட்டில் வச்ச மலன்னாரு, அப்புறம் இந்த டெய்லியும் குளிக்கணுமான்னு கேட்டார், பல்லு விளக்கணுமான்னு கேட்டார். அப்புறம் வந்து சுய ஒழுக்கத்தில் வந்து அப்புறம் அதுக்குள்ளே ரொம்ப நான் போக விரும்பலை. பெரியார் மண்ணுன்னு சொன்னாங்கல்ல, பெரியார் மண்ணில் இருக்கிற அந்த கொஞ்ச நெஞ்ச பேர் தான் அந்த நீங்கள் சொன்னீங்கல்ல மாநாடுல கலந்துக்கினாங்கன்னு, அவங்கள தான் இருப்பாங்க. அடுத்து வந்து இதுதான் நான் உங்களுக்கு முதல்ல சொல்ல வந்தேனாக்கா, மாநாடுடைய ஒரு சாராம்சம் ஒரு ஈர்ப்பு இருந்தனாக்கா சீட்டு கட்டி விளையாட மாட்டாங்க. சீட்டு கட்டி ஏன் விளையாடுவாங்க? டைம் போகலன்னா தான் விளையாடுவாங்க, டைம் பாஸ் பண்ணால் விளையாடுவாங்க, இல்லை வேற எதுவுமே வேற எல்லாம் விளையாடுவாங்க. மாநாடுக்கு போனவங்க அந்த பேச்சை கேட்கறதுக்கு முடியல, இதனால சீட்டு கட்டி விளையாடுனாங்க. அவங்க தொண்டர்கள் அப்படிதான் இருக்கு.
இல்ல அந்த மாநாடு முடிச்சு கூட அங்க ஒரு வாரமா சீட்டு கட்டி எடுத்து விளையாடி இருக்கலாம். அதை சமூக வலைதளத்துல பெருசா பேசியிருக்கலாம்.
சரி, அப்படி கூட இருக்கலாம். நான் வந்து இப்போ நான் நேரடியாக
மாநாடுக்கு தொடங்குறதுக்கு கொஞ்ச நேரம் முன்போ இல்லை கொஞ்ச நேரம் பின்போ அப்படி நடந்திருக்கலாம்.
சீட்டு கட்டு அங்கே போய் திடீர்னு அங்கே பக்கத்தில் கடையில் போய் வாங்க முடியாதுங்க. எதுவும் கடை அந்த சீட்டு கட்டு விற்கிற கடை எதுவும் மாநாடு பக்கத்தில் இல்லை. முன்னாடியே அவங்க வாங்கி போயிருக்காங்க, போய் தான் வாங்கி போயிருக்கணும். அப்போ முன்னாடி அங்கே போனால் என்ன செய்யலான்ற மனநிலையோட தான் தொண்டர்கள் போயிருக்காங்க. மாநாடுக்கு போய் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய அஜெண்டா என்ன, நம்ம இதை பண்ணணும் இதை பண்ணணுன்ற மாதிரி தான் அவங்க போயிருக்காங்க. உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சு கேட்கணுமோ முதல்வருடைய பேச்சு கேட்கணும் போயிருந்தாங்க. இதுக்கு அங்கே வேலையே கிடையாது. அவங்க தொண்டர்களை சொல்கிறேன் நான். இதெல்லாம் காணொலியில் வந்தது தான், நமக்கு எதுவும் தெரியாது. அப்போ அவங்களுடைய அந்த மாநாடுல ஏன் வெற்றி பெறலை அப்படின்னு நான் சொல்ல வந்த கட்டலாம் இதெல்லாம் சேர்த்து தான். ஒரு கட்சி தொண்டர்கள் ஒரு மாநாடுக்கு போகிறாங்க, அவங்க என்ன இப்போ எதுக்கு வைக்கிறாங்க அந்த மாநாடு? தலைவர்களுடைய பேச்சு கேட்கறதுன்னு வரணும் தொண்டர்கள். உணவு தட்டுப்பாடு வர்றது வந்து இயற்கை, அது நம்ம
இல்ல நீங்க 1980ல இருக்கிற மாதிரி பேசுறீங்க. இப்ப வந்து நீங்க வந்து இன்னைக்கு 2020, இப்ப நீங்க 2024ல இருக்கீங்க.
அப்ப சாங்கிய சம்பிரதாயம் தான் மாநாடு. அப்ப
இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மக்கள் மாறிட்டு வராங்க. அது சொல்லுங்க. ஏன்னா நீங்க ஒரு மாநாடுக்கு போனான்னா 8 மணி நேரம் 9 மணி நேரம் உட்காந்து கேட்டதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் யாருமே அதுக்கு பொறுமை இல்லை.
பொறுமை இல்லை, உணவு செய்யலன்னு கம்ப்ளைண்ட் தான் சொல்றாங்க. அப்படிதான் நீங்க மாநாடு நிலைமை இருக்கு. இதனால எனக்கு தெரிஞ்சு இந்த பெரியார் மண்ணு
மாநாடு போடுறவங்க உணவு கொடுத்துட்டாங்க போடுவாங்க. என்னங்க நீங்க பேசுறீங்க?
மாநாடு
மாநாடு போடுறவங்க உணவு கொடுத்துட்டா போடுவாங்க. உணவு கொடுக்குற சட்டமா இருக்கு.
இல்லை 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 அப்படிதான். இதுக்கு முன்னாடிலாம் மாநாடு எல்லா கட்சியும் போடுவாங்கல்ல, உணவு தரவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அதிமுகவுடைய மாநாடு இவங்க மாநாடு தான் உணவு பட்டியல் வெளியிடுறாங்க. எனக்கு இது பூசு, எனக்கு இல்லை மக்களுக்கே இது பூசு, உணவு பட்டியல்னு போடுறாங்க.
மாநாடுக்கு வரவும் உணவு பட்டியல் முன்னாடிதான் மாநாடு எத்தனையோ கட்சி நடத்திருக்கு, இவங்களும் நடத்திருக்காங்க. உணவுலாம் எனக்கு தெரிஞ்சு எங்கேயோ புளியாதர மாதிரி கிளறி போடுவாங்க, கம்பல்சரி கிடையாது. ஆனால் இப்போ உணவு பட்டியல் போட்டு மாநாடு போடுற அளவுக்கு தான் மாநாடுடைய நிலைமை இருக்கு.
திமுக தொண்டர் வெறும் வயிற்றோடு இல்ல, திமுக தொண்டர்கள் வெறும் வயிற்றோடு இருக்கக்கூடாதுன்னு அந்த கட்சி தலைமையகத்தில் ரெடி பண்றாங்க, ஒரு உணவு வழங்கணும்னு நினைக்கிறாங்க.
அது தவறு இல்லைங்க. நீங்கள் நல்லா ஒன்று இல்லைங்க, அந்த உணவு போட்டது தவறு இல்லை. உணவு பற்றாக்குறையாக போதுன்னு ஒரு பல லட்சம் பேர் வர இடத்துல உணவு பற்றாக்குறையாக வர்றது தவறு இல்லை. ஆனால் சீட்டு கட்டு விளையாடுறது வந்து தவறுல தான் வரும்னு நான் நினைக்கிறேன். பெரியார் மண்ணு தான் அவங்க சொல்ற பெரியார் மண்ணு சார்ந்தவங்களா?
பெரியார் மண்ணு கூட சீட்டு கட்டுக்கிற விளையாடக்கூடாது பெரியாரே சொல்லாங்க.
அவர் விளையாட தான் சொல்லியிருப்பார் போல. அதை பற்றி நம் கருத்து. ஏன்னா பெரியாரெல்லாம் நம்ம பேசி எப்படி அது வேணாம், அது பெரியார் சமாச்சாரத்தை விட்டுருங்க. ஏன்னா அது நம்ம பேசினா நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம ஏதோ ஒரு அகேன்ஸ்டாக பேசுகிறேன்னு நினைப்பாங்க நினைக்கிறேன். பெரியாருடைய கருத்துக்களும் சிலது ஏற்றுக்கூடியதாக தான் இருக்குது, பலது வந்து ஏற்றுக்க முடியாததாக இருக்குது. அந்த கருத்துக்குள்ளே இது வரும்னு நினைக்கிறேன். நெஞ்சமெல்லாம் நீங்களே தமிழ் மக்களே.